தசாவதாரம் பற்றி நமக்கு தெரியும். ஆனால் மகாவிஷ்ணுவிற்கு மொத்தம் முப்பத்தொன்பது அவதாரங்கள் உண்டு என்பது தெரியுமா? மீன் முதல் கல்கி வரை காலச்சக்கரம் சுழலும் போதெல்லாம் தர்மத்தை காக்க நிகழ்ந்த மகாவிஷ்ணுவின் அவதார பயணம். தீமையை அழிக்க விஷ்ணு எடுத்த விசித்திர வடிவங்களின் பின்னணி என்ன? இப்போது பார்க்க போகிறோம். முதல் அவதாரம் மச்ச அவதாரம். பெரு வெள்ளம் உலகத்தை அழிக்க வந்தபோது விஷ்ணு மீனாக வந்து மனுவையும் வேதங்களையும் காப்பாற்றினார். தர்மத்தை காப்பாற்ற முதலில் அறிவு பாதுகாக்கப்பட்டது. இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம். பாற்கடல் கடையப்படும் போது மலை சாயாமல் இருக்க விஷ்ணு ஆமையாக மாறி உலகத்தையே தாங்கினார். வெற்றி வர பொறுமையும் ஆதாரமும் தேவை. மூன்றாவது அவதாரம் வராகம். பூமியை பாதாளத்தில் மறைத்த அதர்மத்தை விஷ்ணு வராகனாக வந்து அழித்து பூமியை மீட்டார். எவ்வளவு ஆழத்தில் இருந்தாலும் தர்மம் மீண்டும் மேலே வரும். நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரம். அகங்காரம் எல்லை மீறிய போது விஷ்ணு மனிதனும் அல்ல மிருகமும் அல்லாத நரசிம்மனாக வந்து தர்மத்தை காப்பாற்றினார். அதர்மத்துக்கு எப்போதும் முடிவு உண்டு. ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரம். அதிகாரம் தலைக்கேறிய மகாபலியிடம் விஷ்ணு சிறு குழந்தையாக வந்து மூன்று அடியில் உலகத்தையே அளந்தார். பெருமை விட தாழ்மை பெரிய சக்தி. ஆறாவது அவதாரம் பரசுராம அவதாரம். அநியாயம் செய்த அதிகாரத்தை விஷ்ணு அழித்து நீதியை நிலைநாட்டினார். சக்தி தவறான கையில் இருந்தால் அது திருத்தப்பட வேண்டும். ஏழாவது அவதாரம் ராம அவதாரம். ஒரு சாதாரண மனிதனாக வந்து ஒழுக்கம், பொறுப்பு, தர்மம் என்ன என்பதை உலகுக்கு கற்றுத்தந்தார். நல்ல மனிதனாக வாழ்வதே ஒரு பெரிய அவதாரம். எட்டாவது அவதாரம் கிருஷ்ணர். அன்பாகவும் அறிவாகவும் போரில் வழிகாட்டியாகவும் இருந்து கீதையின் மூலம் வாழ்க்கை வழியை காட்டினார். கர்மம் செய்யுங்கள், பலனை விட்டுவிடுங்கள். மகாவிஷ்ணுவின் ஒன்பதாவது அவதாரம் குறித்து இரண்டு முக்கிய புராண கருத்துக்கள் உள்ளன. Vishnu புராணம் மற்றும் தென்னிந்திய மரபுகள் சில பலராமரை ஒன்பதாவது அவதாரமாக குறிப்பிடுகின்றன. அதே சமயம் புகழ்பெற்ற பாகவத புராணம், கருட புராணம் மற்றும் பிற்காலத்திய புராணங்கள் பல ஒன்பதாவது அவதாரமாக புத்தரை ஏற்றுக்கொள்கின்றன. இங்கு நாம் பெரும்பாலான இடங்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட புத்த அவதாரத்தின் கதையை தொடர்கிறோம். கலியுகத்தின் ஆரம்பம். மக்கள் கண்மூடித்தனமான சடங்குகளிலும் வீண் உயிர் பலிகளிலும் மூழ்கினர். ஞானத்தின் எளிய வழியை போதிக்க மகாவிஷ்ணு எடுத்தார். ஒன்பதாவது அவதாரம். அவரே புத்தர். பல ஆண்டுகள் கடுமையாக தவம் இருந்து அவர் அரிய ஞானத்தை பெற்றார். புத்தர் துன்பங்களுக்கான மூல காரணம் ஆசையே என்று கூறி ஆசையை துறந்து எளிய பாதையை உலகிற்கு காட்டினார். பத்தாவது அவதாரம் கல்கி. அதர்மம் உச்சத்தை எட்டும் காலத்தில் விஷ்ணு கல்கியாக வந்து புதிய யுகத்தை தொடங்குவார். விஷ்ணுவுக்கு தசாவதாரம் மட்டுமில்லாமல் இன்னும் பல அவதாரங்கள் உள்ளன. விஷ்ணுவுக்கு முப்பத்து ஒன்பது அவதாரங்கள் உள்ளன என்று பல புராணங்கள் சொல்கின்றன. இவை அனைத்தும் குறிப்பிட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக ஏற்பட்ட அவதாரங்கள். அதனால் இந்த அவதாரங்கள் தசாவதாரத்தில் சேர்க்கப்படவில்லை. மேலும் சில அவதாரங்களையும் இங்கு பார்க்கப் போகிறோம். மோகினி அவதாரம். பாற்கடல் கடையும் போது அமிர்தம் வெளிவந்தது. அசுரர்கள் அதை கைப்பற்ற முயன்றார்கள். அப்போது விஷ்ணு மோகினியாக அவதரித்து அசுரர்களை மயக்கி அமிர்தத்தை தேவர்களுக்கு வழங்கினார். இது ஒரு தற்காலிக பிரச்சனையை தீர்க்க வந்த அவதாரம். ஹயக்ரீவ அவதாரம். அசுரன் ஹயக்ரீவன் வேதங்களை திருடி மறைத்த போது விஷ்ணு ஹயக்ரீவனாக வந்து வேதங்களை மீட்டார்.
அறிவையும் தர்மத்தையும் காப்பாற்ற வந்த அவதாரம். நர நாராயண அவதாரம் பத்ரிகாசிரமத்தில் தவம் செய்து கட்டுப்பாடு, தியானம், ஆன்மீக ஒழுக்கம் என்ன என்பதை உலகுக்கு காட்டினார்கள். மனிதனுக்கு தவத்தின் சக்தியை உணர்த்திய அவதாரம். கபில அவதாரம் கபிலராக அவதரித்து சாங்கிய தத்துவத்தை போதித்தார். உலகுக்கு தத்துவ ஞானம் அளித்த அவதாரம். தத்தாத்திரேயர் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரின் அம்சமாக அவதரித்து ஆன்மீக ஞானத்தையும் வாழ்க்கை உண்மைகளையும் மனிதர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஹம்ச அன்னம் அவதாரம் பிரம்மாவுக்கும் முனிவர்களுக்கும் பரம ஞானத்தை உபதேசித்தார். ஞான உபதேசத்துக்கான அவதாரம். யக்ஞ அவதாரம் தேவர்களுக்கு உதவ யக்ஞ ரூபமாக அவதரித்து தேவலோகத்தை பாதுகாத்தார். ரிஷப அவதாரம் துறவரம், ஒழுக்கம், அக வாழ்க்கை என்ன என்பதை போதித்தார். இவையெல்லாம் உண்மையான விஷ்ணு அவதாரங்களே. விஷ்ணுவின் அவதாரங்களின் பயணம் முடிந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.